ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேர்களே, இந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி ஆன்லைனில் யோகா தெரபி கேம்ப் ஒன்று நடைபெற உள்ளது. காலையில் 6:30லேருந்து 8:30 வரைக்கும் ஆன்லைனில் தான் நடக்கும். இதனுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுமே வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம், உள் அமைதி, ஆத்மானந்தம், இந்த மூன்றும் மனிதனுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. இதனை யோக கலைகளான முத்திரைகள், மூச்சு பயிற்சி, நாடி சுத்தி, பிராணாயாமம், பந்தங்கள், சக்ரா மெடிடேஷன், நாற்காலி யோகா போன்ற யோக கலைகளின் மூலமாக நம்ம முழுமையாக அடைய முடியும். இப்போ இந்த பயிற்சி இரண்டு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இப்போ சிலருக்கு உடல் ரீதியாக சில குறைபாடுகள் இருக்கலாம், மனோ ரீதியாக சில மன அழுத்தங்கள் குறைபாடு இருக்கலாம். அப்போ உங்களது வயது, இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள், இதை எல்லாமே இந்த பயிற்சி நடைபெறுவதற்கு முன்பாக ஆன்லைன்லேயே கூகுள் மீட்டில் இண்டிபெண்ட்டாக உங்கள்கிட்ட கேட்டுருவேன். உங்களது உடல் மன குறைகளை நோட் பண்ணிவிட்டு இந்த பயிற்சி வந்து காமனாக 27ஆம் தேதி காலையில் 6:30லேருந்து 8:30 வரைக்கும் ஆன்லைன்லேயே நடக்கும். அதில் ஜென்ரல் பயிற்சிகள், இந்த இப்போ நான் சொன்ன இந்த எல்லா முத்திரைகள், மூச்சு பயிற்சி, சக்கரா தியானம், நாற்காலி யோகா, பிராணாயாமம், பந்தங்கள் எல்லாம் கற்றுக்கலாம். பயிற்சி முடிஞ்ச உடனே இண்டிபெண்ட்டாக நீங்கள் என்ன மாதிரி பயிற்சி பண்ணணும், இப்போ உங்களுக்கு ப்ரெசண்ட் கண்டிஷனை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்டிருப்பேன். ஸோ அதனால் இப்பொழுது உங்களது வயது, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உடல் மன குறைபாடுகளுக்கு ஏற்ற என்ன முத்திரைகள் பண்ணணும், என்ன மாதிரி பயிற்சிகள் பண்ணணும் டிக் பண்ணி சீட் அனுப்பிச்சிருவோம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிருவோம். அதை பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். இது வந்து உடல் மனோ ரீதியாக குறைபாடுகள் உள்ளவர்கள் மட்டும்தான் அட்டன் பண்ணணும்னு இல்லை, யாருனாலும் அட்டன் பண்ணலாம். பள்ளி மாணவர்கள், உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்கள் அட்டன் பண்ணலாம். அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தி கொடுக்கக்கூடியது, சுறுசுறுப்பாக இருப்பது, பாசிட்டிவ் தாட்டோடு இருப்பது, இந்த மாதிரி கலைகளெல்லாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஜென்ரல் ஹெல்த்து இப்போ நல்லா இருக்கா சார், இன்னும் 120 வயது வரை நம்ம சிறப்பாக இருக்கணும். அப்போ ஜென்ரல் ஹெல்த்துக்குரிய பயிற்சிகளையும் இதில் நீங்கள் தாராளமாக கற்றுக்கிடலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. கிட்டத்தட்ட 67க்கு மேலே இந்த ஆன்லைனில் கோர்ஸ் எடுத்திருக்கிறேன். நிறைய நபர்கள் பயின்று பலனடைந்து இன்றைக்கு ஆசிரியராகவே இருக்கிறாங்க, யோகா முத்திரை ஆசிரியராக இருக்கிறாங்க. ஸோ ஆரோக்கியத்திற்கு உகந்த எனது 37 வருட அனுபவத்தை எளிமைப்படுத்தி, நான் பெற்ற அனுபவத்தை சிம்பிளிஃபைடு பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பயிற்சிகள் செய்தால், இந்த மாதிரி உணவு முறை உட்கொண்டால் வாழ்க்கை வளமாக இருக்கும். ஆரோக்கியத்திற்கு உகந்த அடிப்படை கூறுகள், யோக கூறுகளை உங்களுக்கு பயிற்றுவிக்கின்றேன். நல்ல வாய்ப்பு. இதை சைடில் கிளிக் பண்ணுங்கள், இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதற்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு 1500. இந்த வாட்ஸ்அப் குரூப் அப்படியே இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த குரூப்பில் கேட்டுக்கலாம். உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, ஆத்மானந்தமாக வாழ அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.